ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ரெண்டு ஃபேமிலியும் பொங்கல் வச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்மளோட சக்திவேல் பார்த்தோம் அப்படின்னா, என்ன இது இன்னும் பொங்கல் பொங்க மாட்டேங்குது, நிறைய தண்ணி வச்சு தானே பொங்கல் பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு லூசு பையன் தண்ணியை தூக்கி ஊத்துறேன்னு சொல்லி அடுப்பில் தண்ணியை ஊற்றி அடுப்பை அணைச்சி விட்டுட்டாரு. அப்புறம் வீட்டில் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு. அப்பா தான் ஒரு பக்கம் திட்டுறாங்க, அவங்க அண்ணன் ஏன் சக்தி இப்படி பண்ணுறேன்னு. ஸோ மறுபடியும் இவங்க போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க ஃபேமிலியாக. ஸோ நம்மளோட பாண்டியனுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. கோமதி கேட்குறாங்க, என்னாச்சுங்க, ஏதாவது நெருப்பு இது தூசு ஏதாவது பட்டுருச்சா அப்படின் போது, இல்லை இல்லை எனக்கு குடும்பமே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு பாண்டியன் எவ்வளோ அழகான இவ்வளோ பெரிய குடும்பத்தை உருவாக்கியிருக்கேன், எல்லா பிள்ளைங்களும் அப்படியே குடும்பமாக உட்காந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஆனந்த கண்ணீர் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஃபோட்டோகிராஃபர் வராரு. ஃபோட்டோகிராஃபரை பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாண்டியன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபேமிலியாக எல்லாரையும் வந்துட்டு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணும்போது ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக. அண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தங்கமயிலோட அம்மா வந்து தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க, மயிலு உன் பொங்கல் தான் ஃபஸ்ட்டாக பொங்கணும் அப்படின்றாங்க. எதுக்குமா அப்படின்போது, நீ தான் வீட்டுக்கு மூத்த மருமக, ஒன்று தான் பொங்கணும் அப்படின்றாங்க. அம்மா சும்மா இருமா, எல்லாரோட பொங்கலும் ஒன்றாவே பொங்கட்டும் அப்படின்னு தங்கமயில் சொல்லிட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. பட் பார்த்தா அவங்களோட பொங்கல் தான் ஃபர்ஸ்ட் பொங்குது. எல்லாரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு பயங்கர ஹாப்பியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம பாண்டியன் பக்கத்தில் இருக்க சக்திவேலுக்கு கேட்கணுன்ற மாதிரி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கத்துறாரு. அங்கேருந்து அப்படியே காண்டில் அவரும் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் திட்டுறாங்க, ஆமாம் நம்ம நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் நம்ம வீட்டு பொங்கலும் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கும் அப்படின்னு மாதிரி திட்டிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்மளோட ஒவ்வொருத்தருக்கா மயிலுக்கு, அப்புறம் வந்துட்டு நம்ம ராஜியோட பொங்கல், அப்புறம் மீனாவோட பொங்கல்னு எல்லாரோட பொங்கலும் வந்துட்டு பொங்கிருச்சு. எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாரும் பேர் பேராக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இது அங்கேருந்து அப்படியே வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காரு முத்துவேலும் சக்திவேலும். அவங்க வீட்டில் பொங்கல் பொங்கிருச்சு அப்படின்ட்டு. அடுத்து இவங்க வீட்லேயும் பொங்கல் பொங்கி எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவர் நம்மளோட குமார் கேட்குறாரு அரசிக்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு. போடா லூஸ் அப்படின்ற மாதிரி அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் எல்லாருக்கும் பொங்கல் வச்சு நம்மளோட கோமதி எல்லாருக்கும் பொங்கல் கரும்பு எல்லாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாப்பிடும்போது எல்லாரும் பேர் பேராக உட்காந்து குட்டி குட்டி ரொமான்ஸு, லைக் நம்மளோட சரவணன் பார்த்தோம் அப்படின்னா ஸ்வீட் எடுத்து தங்கமயிலுக்கு கொஞ்சம் கொடுக்குறது, இந்தா நீ சாப்பிடு அப்படின்றது. அப்புறம் நம்ம செந்தில் அண்ட் மீனாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செந்தில் போய் போய் அவங்கள அப்படியே லைட்டாக இடிக்கிறது, மீனா அவங்கள இடிக்கிறது, இப்படி ஒரு ரொமான்ஸ் நடந்துட்டுருக்கு. பட் நம்மளோட கதிர் அண்ட் ராஜி அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்களோட கால் இவங்க மேலே அப்படியே படுது. ஸோ லைட்டாக கூட உரசுது அப்படின் போது ஐயோ பாவம் அவளுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கதிர் கொஞ்சம் தள்ளி போய் உட்கார்றாரு. அதாவது இங்கே இடிச்சுக்கிட்டும் உரசிக்கிட்டும் உட்கார்றது ஒரு சிலரோட ரொமான்ஸாக இருந்தால் அவளுக்கு இடம் இல்லையோ அப்படின்னு நினச்சி இடம் கொடுத்து அவங்களுக்காக யோசிக்கிறதும் இங்கே ஒரு ரொமான்ஸாக தான் நம்ம செந்தில் பண்ணது, நம்ம கதிர் பண்ணது நமக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த ரொமான்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கே நம்ம சக்திவேல் ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஸோ சக்திவேல் வீட்லேயும் பொங்கல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் இங்கே சக்திவேலுக்கு அப்படியே காண்டாக இருக்கும். ஐயோ அவன் பாரு குடும்பமாக நின்று ஃபோட்டோ எடுக்கிறான், எல்லாம் நடக்குது, அவங்க வீட்டில் மட்டும் என்னென்னமோ நடக்குது, நாமளும் அவங்களோட முதல் பையன் கல்யாணத்துலேருந்து நிறுத்தணும்னு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அவங்க வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிட்ருக்கே அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க நம்ம மாதிரி, எதுக்குங்க அவங்கள பற்றி நம்ம யோசிக்கணும், ஏன் இப்படிலாம் நல்ல நாள் அது மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின் போது, ஆமாம் அவன் வீட்டில் தான் எல்லாம் நடக்குது, ஆனால் என் பையனுக்கு தான் ஒரு கல்யாணமும் நடக்கவே மாட்டேங்குது, நம்ம ராஜி மட்டும் கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்திருந்தானா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு குத்தி காமிச்சு பேசுகிறாரு. ஸோ உடனே மாறி சொல்கிறாங்க, ராஜி ஒழுக்கத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் பையன் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கான்னு பாருங்க, முதல்ல அவனை ஒழுக்கமாக இருக்க சொல்லுங்கள், அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க தானாக வருவாங்க அப்படின்னாங்க. அது உண்மை தானே, ஓடி போனவங்க போயிட்டாங்க அவ்வளோதான். ஆனால் உன் பையன் ஒழுக்கமாக இருந்தால் ஊராக்காரன் அந்த பையனுக்கு கொடுக்க போகிறாங்க. பட் இவர் அவரை குத்தி காமிக்கணுன்றதுக்காக அவங்கள பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்குறாரு, அண்ணன் குமாருக்கு பொண்ணு பார்க்குறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுண்ணே அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. ஸோ முத்துவேலும் சொல்கிறாரு, ஆமாம் நானும் நல்ல பொண்ணாக தேடிட்டு இருக்கேன், கண்டிப்பாக குமாருக்கு நல்ல பொண்ணாக நம்ம பார்த்துருவோம், அடுத்த பொங்கல் அவனுக்கு தலை பொங்கலாக இருக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்போ நம்மளோட சக்திவேல் கிட்ட குமார் கேட்குறாரு, அப்பா என்னப்பா பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அன்னைக்கு நீங்கள் தான் என்கிட்ட அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா பெரியப்பா கிட்ட எனக்கு பொண்ணு பார்க்க சொல்கிறீங்களே அப்படின்னு போது, இங்கே பாருடா அரசியை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனால் அண்ணனை சும்மா விடக்கூடாது, அண்ணன் இப்படியே குத்தி காமிச்சு குத்தி காமிச்சு அவங்க பொண்ணை பற்றி குத்தி காமிச்சு பேசிக்கிட்டே இருந்தால் தான் அவர் அவங்க பொண்ணு கூட சேர மாட்டார், சொத்தெல்லாம் உன் பேரில் வரும், ஸோ உனக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் அவர் அப்படியே குத்தி காமிச்சு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். சரி அரசி விஷயம் என்னாச்சு அப்படின் போது, அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஏதோ ஒர்க் அவுட் ஆகல, பட் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னாரு. நீ அவனுக்கு அப்பனா இல்லை மாமனா அப்படின்ற மாதிரி தான், மாமா வேலை பார்க்குறேன்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. சரி சீக்கிரமாக எப்படியாவது உன் வலையில விழ வச்சிரு, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ நாள் பட்ட அசிங்கத்துக்கெல்லாம் நம்ம இப்படி தான் பழி தீர்க்கணும், இது வந்து அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் சும்மா பொண்ணு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் நீ கல்யாணம் பண்ணால் அரசி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டுறாரு. அண்ட் அடுத்து அங்கே பாண்டியன் ஃபேமிலி காமிக்கிறாங்க. ஸோ பாண்டியன் வந்து எல்லாரும் பொங்கல்லாம் சாப்பிட்டு முடிச்சது எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு நம்மளோட கோமதி கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்றாரு. என்ன அப்படின்னா அவங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்றது இப்போதான் தெரிஞ்சிருக்கான். அதாவது அவங்களுக்கு குலதெய்வம் தெரியாது, எதுவுமே அவரோட ஊர் பற்றி அவருக்கு சின்ன வயசுல வந்தனால தெரியாதுன்னு போது ஒரு சாமி கிட்ட குறி கேட்க போயிருந்தாராம். அதே கோவிலுக்கு அவரோட சொந்தக்காரங்க, அவருக்கு அக்கா முறை இருக்கிறவங்க ஒருத்தங்க வந்திருந்தாங்களாம். ஸோ அவங்க கூட பேசும்போது தான் அவங்க ஃபேமிலி என்ன, அவங்க குலதெய்வம் என்ன அப்படின்றது எல்லாம் தெரிஞ்சிருச்சா. ஸோ நாளைக்கு நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படின்ற பாண்டியன் பிளான் பண்ணுறாரு. ஸோ நம்மளோட தங்கமயில் ஃபேமிலியும் அவங்க அப்பா அம்மா ஃபேமிலியும் கூப்பிடுறாரு. அதே மாதிரி மீனா கிட்டேயும் சொல்கிறாரு, டே எப்படியாவது மீனாவோட அப்பா அம்மாவும் பேசி கூட்டிகிட்டு வர முடியுமான்னு ட்ரை பண்ணுடா அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்கிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, நம்ம ஃபேமிலியை கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம ஊரை கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ என்னது சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேட்கும்போது, ஆமாம் ஏன்னா அவர் ரொம்ப அனாதை, தான் ஒன்றுமே இல்லாதவன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தன்னோட குலதெய்வம் தான் ஊர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச சந்தோஷத்தில் அவர் இப்படி தலைக்கால் புரியாமல் நடந்துக்கிறார் அப்படின்றாங்க. ஸோ நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் அவங்க சாமி கும்பிட்ற மாதிரியான சீன்ஸ் இருக்குன்ற மாதிரி தோணுது. எஸ், நல்லா அந்த ஒரு ஃபங்க்ஷன் வைப்லேயே போயிட்டுருக்கு. ஸோ பாப்போம் நாளைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.